இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா, சீதா கொண்டு சென்ற 5 லட்சம் ரூபாய் பணத்தை மர்ம நபர்கள் திருடி சென்றதா வீட்டில் உள்ளவர்களிடம் மீனா சொல்கிறார். இதன் போது அங்கிருந்த மனோஜ் இந்த பணத்தை வந்து சீதாவே திருடி இருக்கலாம் அப்படின்னு சொன்னதும் மீனாவுக்கு கோபம் வந்து அவரை திட்டுகிறார். விஜயாவும் வந்து சீதா தான் பணத்தை எடுத்து கார் பங்களா என்று வாங்கலாம்னு பழி சொல்ல முத்து மனோஜ் தான் வீட்டில் இருந்து திருடினான் என்று பேசுகிறார். அதன் பின் வந்து மீண்டும் வந்து மனோஜ் சீதாவை பற்றி பேச, உன் ரூமில் திருட்டு போனதை பணத்தை வந்து நீ தான் எடுத்து இருப்பா அப்படின்னு சொல்லி முத்து மனோஜுக்கு சொன்னதுமே கப்சிப் என்று அடக்கிறார். இதைத் தொடர்ந்து சீதா போன ஆட்டோ டிரைவரிடம் விசாரிக்கும் போது அண்ணாமலை சொல்கிறார். முத்துவும் அவருடைய வீட்டுக்கு செல்கிறார். அங்கு அவருடைய மனைவி இவர்களை பார்த்து கதவை பூட்டுகிறார். ஆனாலும் முத்து செல்வமும் நாங்கள் மணியின் நண்பர்கள் தான் அப்படின்னு சொல்லி நைஸாக பேச்சு கொடுத்து உள்ளே செல்கிறார்கள். இதன் போது என்ன பிரச்சனை என்று கேட்க ஆட்டோ டிரைவர் மணியின் மனைவி தன் கணவர் அவருடைய தங்கச்சி கல்யாணத்துக்கு வட்டிக்கு வாங்கிய பணத்தை திருப்ப செலுத்த முடியாமல் போனது பற்றி கூறியதோடு 6 மாதமாக வட்டி கட்டலை என்பதால் இன்றைக்கு பணம் தரல என்றால் வீட்டில் உள்ள பொருட்கள் எல்லாம் வந்து எடுத்து விடுவோம் என்று மிரட்டி இருக்காங்க. நீங்கள் அதுக்காகத்தான் வந்தீங்க என்று பயந்துட்டேன் என்று சொல்கிறார். அந்த நேரத்தில் சத்யாவுடன் கடன் கொடுத்தவர்கள் அங்கு வந்ததும் மனைவி வந்து பார்த்திருக்கிறார். அந்த சமயத்தில் மணியும் 5 லட்சம் ரூபாய் பணத்துடன் வாரார். அவரை கையும் களவுமாக முத்து பிடித்து இந்த பணம் எப்படி வந்தது என்று விசாரிக்க இது ஹாஸ்பிட்டல் பணம் தான் என்பதை ஒப்புக்கொள்கிறார். மேலும் நீ ஆட்களை செட் பண்ணி பணத்தை திருடி ஒரு பொண்ணோட வேலையை போக வச்சிருக்க அப்படின்னு சொல்கிறார். அந்த பொண்ணு அழுதுகிட்டு இருக்க என்று முத்து திட்டுகிறார். அதற்கு பிறகு இதனை வந்து நான் போலீஸ்கிட்ட சொல்ல போறேன் அப்படின்னு சொல்ல வேண்டாம் என்று ஆட்டோ டிரைவர் வந்து மணி வந்து கெஞ்சுகிறார். மேலும் அவர் போலீஸ் பிடிச்சிட்டு போனால் நாங்களும் உயிரோடு இருக்க மாட்டோம் என்று அவருடைய மனைவியும் சொல்கிறார். இதனால் தானே வந்து அந்த பணத்தை ஆஸ்பத்திரியில் கொடுப்பதாக சொல்லும் முத்தும் ஆட்டோ டிரைவர் சிக்காமல் இருக்க பிளான் போடுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.